வணக்க மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான kitchen tips தான் கொண்டு வந்திருக்கேன். எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஒரே ஒரு பவுட்ரு போதுங்க, நம்ம செம்பு, கோல்டு, சில்வர் பாத்திரம், குக்கர், கடாய் எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணலாங்க. அதுக்கு என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் என்னன்றது உங்களுக்கு புரியாது.
இப்போ
வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து இது மாதிரி நமக்கு நம்ம யூஸ் பண்ணுற கடாயில் பின்புறத்தில் ரொம்ப நமக்கு கறி படிஞ்சு எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அது எப்படி நீக்கலான்றதை நம்ம சொல்ல போகிறேன். அதுக்கு அந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் வாஷிங் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தாங்க. ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர். அதாவது பேக்கிங் பவுடர்னால் நீங்கள் சோடா பவுடர், பேக்கிங் சோடா தான். நமக்கு பேக்கிங் சோடா நமக்கு அப்படி இல்லைன்னா கூட நம்ம ஆப்ப சோடா யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இட்லிக்கு போடுறது, நம்ம அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை போட்டுட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இதை இந்த பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ அழுக்காக இருக்குது, எண்ணெய் பிசுக்காக இருக்குது. இது நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்லா உள்ளே அடங்கணுன்றதுக்காக நான் கொஞ்சம் வெயிட் வைக்கிறேன். இல்லை மேலே மிதக்குது இல்லையா, அதனால் நான் வெயிட் வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டதும் இப்போது சூடு ஆறிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? இப்போ பாருங்கள், நம்ம கையில் நல்லா சுரண்டினாலே நமக்கு வரும். இப்போ நம்ம கையில் அப்படின்னு நான் நகத்தில் சுரண்டுறேன் பாருங்கள், லைட்டாக நமக்கு போகுதா? இப்போ இதை நம்ம ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம லைட்டாக நம்ம தேய்ச்சாலே நமக்கு அழகாக போகுங்க. இது ரொம்ப நிறைய நிறைய கறி பிடிச்சி எண்ணெய் பிசுக்காக இருக்கிறதால நான் 2-3 மெத்தடில் நான் வந்து இதை க்ளீன் பண்ணுறேங்க. உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தட் ஒரே மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கனாலே சூப்பராக போயிடும். இது கறி வந்து நிறைய இருக்கிறதால நான் ஒரு 2 மெத்தடில் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக லிக்விட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தேய்ச்சி பண்ணிங்கனாலே இது போயிடும். நான் இது கொஞ்சமாக சுரண்டுறேன் பாருங்கள். ஏன்னா அதிகமாக இருக்கிறதால நான் கொஞ்சம் இதுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. நான் ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் தேய்ச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போவும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு போகணும். இப்போ தெரியுதா உங்களுக்கு, நடுவுலலாம் அவ்வளோவா போயிருக்கு, சைடில் தாங்க அப்படியே இருக்குது. இப்போ நம்ம வாங்க இந்த பவுடர் ரெடி பண்ணலாம். நான் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவுக்கு 1/4 கப் ஆப்ப சோடா நான் எடுத்திருக்கேங்க.
ஆப்ப சோடா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப் உப்பு, கல் உப்பு இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து தூள் உப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் வாஷிங் பவுட்ரு தான், அதாவது துணி துவைக்கிற பவுட்ரு. நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு நம்ம என்ன தான் நம்ம கலந்தாலும் நமக்கு நல்லா அது ஒரு ஒன்றும் சேராது. மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிக்சியில் ஓட்டி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பவுட்ரு வச்சு நம்ம என்னென்ன க்ளீன் பண்ணலான்றது தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணலான்னா இந்த பவுட்ரை இந்த மேலே தூவிக்கிறேன். இது மாதிரி நல்லா தூவிட்டு இதில் கொஞ்சமாக நான் வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் சேர்த்துட்டு நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் மூடிட்டு ஒரு மணி நேரம் அது இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக மேலேயும் கொஞ்சமாக நீங்கள் வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழித்து அது எப்படி போகுதா இல்லையான்றது பார்க்கலாம் நம்ம. இப்போ நமக்கு ஒரு மணி நேரம் ஆச்சுங்க, நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அதை ஸ்க்ரப்பரை வச்சு தான் தேய்க்கிறேன். இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலான்னா, இப்போ நான் இதை நல்லா கழுவிட்டு அடுப்பில் நான் ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, சூடாக இருக்குங்க. அந்த ஹீட்லேயே நான் வந்து நல்லா தேய்ச்சிட்டு இருக்கேன். சூடாக இருக்குது பாத்திரம். ஏன்னா என்னோடது வந்து நிறைய நமக்கு கறி பிடிச்சதால் இத்தனை மெத்தட் பண்ண வேண்டியதாக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மெத்தட் பண்ணிங்களானே சூப்பராக சரியாயிடுங்க. இப்போ வந்து சூட்லேயே நல்லா தேய்க்கவும் ஓரளவுக்கு போயிருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, நான் தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ சூடாக இருந்ததுன்னு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண பவுட்ரு திருப்பி நான் போட்டுட்டு ஸ்க்ரப்பை வச்சு தேய்க்கிறேங்க. இல்லை கொஞ்சமாக நீங்கள் தேவைன்னா லிக்விடும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு நல்லா தேய்ச்சிங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் தினமும் நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மீதி இருக்கிற அந்த கருப்பாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட சூப்பராக சரியாக ரெடி ஆகிடுங்க. எல்லாம் போயிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
உங்களுக்கு தெரியுதா? இந்த பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இருந்ததை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது எவ்வளோ இதாக டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி தினமும் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கருப்பும் போயிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்த பவுட்ரு வச்சு என்ன பண்ணலான்றதை நான் சொல்லியிருக்கேன். அதாவது குக்கர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடியில் நமக்கு கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம இந்த பவுட்ரை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு காஞ்ச எலுமிச்சை பழம் தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம அதில் டிப் பண்ணிவிட்டு எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அதை தேய்ச்சி விடுங்க. அந்த கருப்பு எங்கெல்லாம் இருக்கோ அதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. சைட்லலாம் கூட நமக்கு இது சின்ன குக்கர் இருந்தாலும் நமக்கு நம்ம கொஞ்சம் நம்ம தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சாலும் சைட்லலாம் நமக்கு வந்து கறி பிடிச்சிருவாங்க ஒரு மாதிரி. இப்போ நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு நான் தேய்க்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அதெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். அந்த கருப்பெல்லாம் போயிருக்கு. நமக்கு ஃபஸ்ட்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நீங்கள் இந்த பவுடர் வச்சு டெய்லியுமே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் பாத்திரம் எல்லாமே பளபளன்னு இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் லிக்விட் போட்டுக்கிறேன். அந்த பவுடரும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம தேய்க்கும் போது இன்னும் நல்லா நமக்கு க்ளீன் ஆகிடும். உங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கும் இப்போத்துக்கும் இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? சைடில் எவ்வளோக்கு நமக்கு ரவுண்டாக இருந்துச்சு, அது எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என் சேனலில் குக்கிங் வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள் என் சேனலை. கொஞ்சமாக லிக்விட் போட்டு நம்ம தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிட்டோம். நமக்கு சூப்பராக குக்கர் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி சின்ன குக்கர் நம்ம அடுப்பில் வைக்கும் போது நமக்கு வந்து கொஞ்சம் கறி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோன்னா சூப்பராக இருக்குங்க. புது குக்கர் மாதிரியே ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பவுட்ரு வச்சு நம்ம செம்பு பாத்திரத்தை எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒரு விளக்கு வச்சு அந்த எண்ணெய்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ அந்த பவுடர் தான் எடுத்திருக்கேன். இதில் நான் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம அதை இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த லைம் தாங்க எடுத்திருக்கேன். அந்த லைம்லேயே நம்ம தேய்ச்சிக்கலாம். லைட்டாக அப்படியே தேய்ச்சிட்டு நீங்கள் தேய்க்க தேய்க்கவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கலர் மாறுது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது நமக்கு கடையில் பீதாம்பரின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அந்த பவுட்ரு மாதிரி தாங்க இதுவும். நம்ம வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இது மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பை வச்சு கொஞ்சமாக தேய்ச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியுதா? ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ கலர் மாறி இருக்குது பாருங்கள். இன்னும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக லிக்விட் போட்டு நான் தேய்ச்சிக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு தெரியுதா? இப்போ நான் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நமக்கு சூப்பராக இந்த செம்பு பாத்திரம் வந்து எவ்வளோ கருப்பாக எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு சூப்பராக மாறிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது ஒரு செம்பு பாத்திரம் தாங்க. இது எப்படி சூப்பராக உங்களுக்கு க்ளீன் ஆகுதுன்றதை காட்டுறேன் பாருங்கள். அதே பவுடர் தாங்க இதில் போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அது ரொம்ப மோசமாக இருந்துச்சு இந்த செம்பு பாத்திரம். உங்களுக்கு தேய்க்கும் போதே பாருங்கள் என்ன அழகாக கலர் மாறுதுன்னு சொல்லிட்டு. நான் இதில் வேறு எதுவுமே யூஸ் பண்ணலங்க, அந்த பவுட்ரு ஒன்று தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பவுட்ரு எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மக்கிட்ட கோல்டு செயின்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாகிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம டீ போடுறோம் இல்லையா, டீ போட்டு மீதி இருக்கிற அந்த டீ தூளை அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதில் போட்டுட்டு அது கொதிக்கட்டும். நம்ம யூஸ் பண்ணுற, அதாவது டெய்லி யூஸ் பண்ணுறோம் இல்லையா செயின், நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது நமக்கு அழுக்கு சேருங்க. அதில் செயினில் வளையல் மோதிரம் அதெல்லாம் நம்ம அழுக்கு சேரும் போது அதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம். நம்ம கடையில் கொடுத்தாலும் பாலிஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நமக்கு சரி வராது. அதுக்கு நம்மளே வீட்டிலே இது மாதிரி பண்ணிக்கலாம். இதில் நான் போட்டுடுறேன் பாருங்கள். இதனால் நமக்கு கோல்டுக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. இந்த டீ தூள் வந்து நம்ம மீந்து போன நம்ம செடியில், அதாவது ரோஸ் செடியில் போட்டால் ரோஸ் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. இந்த மீந்து போன டீ தூளில் நமக்கு நிறைய யூசஸ் இருக்குங்க. அதாவது பியூட்டி டிப்ஸ்க்கும் இது யூஸ் ஆகும். நம்ம இந்த டீ தூளை நல்லா வடிகட்டிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி அதில் இருக்க அந்த பால் வாசனைலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டோன்னா அந்த பவுடரை வச்சு நம்ம இப்போ நான்வெஜ் கழுவும் போது, அதாவது மீன், முக்கியமாக மீன் கழுவுனா கையில் ரொம்ப ஸ்மெல் வரும். அதுக்கு நீங்கள் கொஞ்சமாக அதை எடுத்து நம்ம கையில் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு அந்த ஸ்மெல் எல்லாம் போயிடுங்க.
இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. நம்ம கண்ணு கீழே கருவளை வரும் இல்லையா, அதுக்கு இந்த டீ பவுட்ரை நம்ம கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே நம்ம, அதாவது கண்ணு கீழே அப்ளை பண்ணோன்னா நமக்கு அந்த கருவளையங்க சீக்கிரமாக மறைஞ்சிருங்க.
இப்போ இந்த செயினை பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டாங்க. இப்போ இது நல்லா வாஷ் ஆகிடுச்சு. இருந்தாலும் நமக்கு இடுக்கில் எல்லாம் கொஞ்சம் அழுக்கு இருக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம டூத் ப்ரஷ் இருக்குல்ல, அதில் நான் கொஞ்சமாக இந்த பவுடரை தொட்டு இதில் நல்லா தேய்ச்சிக்கிறேங்க. நல்லா அதை தேய்ச்சிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா நமக்கு இடுக்கில் இருக்கிற அந்த செயின் இடுக்கில் இருக்கிற இந்த டிசைன்லாம் இருக்க பாருங்கள், அதில் இடுக்கில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு சூப்பராக எடுத்துரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக செயின் என்ன பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக்கு தான் வந்து இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போகும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.